வணக்கம் நேர்களே இருபத்தி நாலாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம் மேடராசினியர்களை திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள் திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது கொடுத்த வாக்குதை நிறைவேற்றுவதற்கான சூழல் இருக்கிறது சிற்சில தடைகள் வந்தாலும் வெற்றி உங்கள் பக்கமே மன தைரியத்துடன் செயலாற்றுவீர்கள் தடைகள் விலகும் புதிய முயற்சிகள் வெற்றி தரும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது வரும் வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள் மிதனராசினியர்களே தெளிவான சிந்தனையும் தைரியமும் அதிகரிக்கும் போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள் தூரடத்து செய்து ஆறுதலை தரும் தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிட்டும் கடகராசினியர்களை அவதானம் தேவை கீழர் விடயங்களில் தகையிடாதீர்கள் ஆயிலவருடன் வெட்டுக் குடிப்பிடம் செயலாற்றுங்கள் இரவு பயணத்தை தவிர்ப்பதால் நன்மை கிட்டும் நேர்களே குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும் திட்டமிட்டபடி காரியங்களை நிறைவேற்றுவீர்கள் பிரயாணிகள் போது அவதானம் தேவை அவசர முடிவுகள் வேண்டாம் நேர்களே குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது பிறர் தலையீடுகளை தவிர்க்க முடியாது நிதானம் அவசியம் விட்டு கொடுப்பே வெட்டி என்பதை உணருங்கள் துலா ராசினியர்களை தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள் தூரடத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும் நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள் விருச்சகராசிரியர்களே வீண் விரயங்கள் எதிர்கொள்வதற்கான சூழல் தென்படுகிறது பண விடயத்தில் அவதானம் தேவை வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும் அவசர முடிவுகள் வேண்டாம் தனுசு ராசினியர்களே தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள் திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது பெரியோர் உதவி உண்டு மகர ராசினியர்களே திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள் மன உறுதி அதிகரிக்கும் மன சஞ்சலங்கள் அகன்று தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள் புதிய உறவால் மன கும்பராசி நேர்களை எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது தடைகள் விலகும் சட்ட சிக்கல்கள் விடுபடுவீர்கள் தூரத்தை செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும் மீனராசி நேர்களை புனித யாத்திரைகள் செல்வதற்கான சூழல் தென்படுகிறது இறை வழிபாட்டால் நன்மை உண்டு பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள் திடீர் அதிர்ஷ்டம் கிட்டும்